சேலத்தில் இயற்கை விவசாயிகளால் நடத்தப்பட்ட காய்கறி, கிழங்கு மற்றும் சிறுதானியங்கள் மரபு சந்தை திருவிழா பொதுமக்களை கவரும் வகையில் அமைந்திருந்தது. இதுகுறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை காணலாம்.
மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்கிறார் திருவள்ளுவர். உணவையே மருந்தாக எடுத்துக்கொண்டதே தமிழரின் பாரம்பரியமாக இருந்து வந்துள்ளது. துரித உணவு கலாச்சாரம், ரசாயனம் தெளிக்கப்பட்ட விவசாய முறை வந்த பிறகு மருந்தையே உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டத்திற்கு வாழ்க்கை முறை மாறிவிட்டது. நெல் எந்த மரத்தில் கிடைக்கும் என்று கேட்கும் அளவிற்கு விவசாயத்தை பற்றி கொஞ்சம் கூட தெரியாத தலைமுறையும் வேகமாக வளர்ந்து வருகிறது. இந்நிலையை மாற்றிடும் வகையில் சேலத்தில் இயற்கை விவசாயிகள் ஒன்றிணைந்து மரபு சந்தை திருவிழாவினை நடத்தினர். மாபெரும் காய்கறி, கிழங்கு மற்றும் மரபு சந்தை திருவிழாவில் 150க்கும் மேற்பட்ட மரபு காய்கறிகள், 50க்கும் மேற்பட்ட மரபு கிழங்குகள், 174க்கும் மேற்பட்ட மரபு அரிசி வகைகள், 100க்கும் மேற்பட்ட மூலிகைகள், 50க்கும் மேற்பட்ட நாட்டு மரங்கள் என பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்ற இந்த திருவிழாவில் பொதுமக்கள் குழந்தைகளுடன் குடும்பம் குடும்பமாக வந்து மரபு வகை காய்கறிகள் மற்றும் நெல் ரகங்களை பார்வையிட்டனர். தமிழரின் பாரம்பரியத்தை எடுத்து சொல்லும் விதமாக நடத்தப்பட்ட இந்த கண்காட்சிக்கு பொதுமக்கள் அதிக வரவேற்பு தெரிவித்தனர். அடுத்த தலைமுறையினர் இயற்கை விவசாயத்தையும் விவசாயிகளையும் பற்றி தெரிந்து கொள்ள அவர்களின் பெற்றோர் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கிறார் இயற்கை விவசாயி அரவிந்தன்.
மரபு வகை உணவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறதுக்காகவும், இயற்கை உழவர்களை மேம்படுத்துறதுக்காகவும் இயற்கை உணவுகளை நாடி பலதர இயற்கை நுகர்வோர்கள் வராங்க. எதுக்காக வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியம் தான் முக்கியத்துவம் காட்டுது. ஆரோக்கியத்தின் அடிப்படையில உணவே மருந்துங்கிற வகையில இந்த திருவிழா நோக்கம் வந்து நிறைவேறுதுங்க.
இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகள் பொதுமக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்தன. 50 வகை தக்காளி பழங்கள், ஆள் உயரத்திற்கு விளைந்த புடலங்காய், கிழங்குகள், மக்கள் அதிகம் பார்த்திராத இயற்கை விவசாய பொருட்களை காட்சிப்படுத்தி விவசாயிகள் அசத்தினர். தமிழர்களின் பாரம்பரிய உணவு வகைகள், மரபு சார்ந்த காய்கறிகள் மற்றும் பழங்கள், பழங்கால கிழங்கு வகைகள், பாரம்பரிய மரபு விதைகள், பூச்செடிகள், தமிழர் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் விளையாட்டுகள் என களை கட்டிய சேலம் மரபு சந்தை பொதுமக்களின் கவனத்தை அதிக அளவில் ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது.
ட்ரெடிஷ்னல் வெரைட்டிஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் வந்து வச்சிருக்காங்க.
இது பார்த்தோம்னா யாமு. இதுல வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து இங்க எக்ஸிபிட் பண்ணிருக்காங்க. உள்ள வந்து அதை வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
உணவை நோக்கிய தேடலே மனிதனை தொடர்ந்து இயக்கி வருகிறது. ஆரோக்கியமான உணவை தேடி பொதுமக்களின் கவனம் மாறி வருவதற்கு மரபு சந்தையில் குவிந்த கூட்டமே சாட்சியாக திகழ்கிறது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.